Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம், சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். 14/12/2024 மாலை 6:54 56 நிமிடம் 40 வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025 13ஆம் தேதி காலை 5:43:24 வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். thulam rasi நேயர்களே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே தராசு மாதிரி நியாயவான், தராசு அப்படியே சென்டராக நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் என்ன ஒன்று, உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துக்கு போயிட்டார், 3ல் போயிட்டார். 3ல் சூரியன் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மலை போல் வரும் சோதனையாகவும் பனி போல் விலகிடும். ஓகே. ஆனால் உங்கள் ராசிநாதன் 28ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கும்ப ராசிக்கு போகும்போது கொஞ்சம் லைட்டாக தடுமாற்றம் வரும், சனியோட சேரும்போது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நண்பர்களால், கூட வேலை செய்கிறவங்களால், அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்னால, மனைவி அல்லது கணவன் அவளால் கொஞ்சம் தடங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். என்னையா பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. ரெண்டாவது, இந்த thulam ராசியில் வேலை பார்க்குறவா, முக்கியமாக பெண்கள், அவங்க என்ன பண்ணணும்னா விட்டு கொடுத்து போகணும். ஓகே, பொறுமையாக. ஏன் விட்டு கொடுத்து போகணும்? ஏன்னா அந்த 6ல் இருக்கிற ராகு, அந்த ராகு கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்து, ராகுனாலே ஃபாரினர், சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள், வெளி மனுஷன். பஸ்ஸில் போகிறீங்க, ஆட்டோவில் போகிறீங்க, யாரோ ஒருத்தர் வந்து தேவையில்லாத ஏதாவது ஒன்று சொல்லிடுறா, உங்களுக்கு கோபம் வருது. அப்போ பேசாமல் இருக்கணும். பஸ்ஸில் ஒருத்தர் இடிச்சுடுறார், என்னையா இடிச்ச அப்படின்னா சண்டை போடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக பரவாயில்லன்னு கடந்து போயிடணும். ஒரு 15 நாள் பல்ல கடிச்சுன்னு கடந்துக்கோங்க. 28ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் தொழிலை பொறுத்த வரைக்கும் கொடுத்த கடன் கண்டிப்பாக வரத்துக்கான வழிகள் இருக்கும். அதுக்கும் நான் வழி சொல்கிறேன். இப்போ முடிக்கும்போது சில வழிகள் சொல்லித்தரேன். இந்த ஆர்டர்லாம் கொடுத்துட்றா சார், பணம் தரமாட்டேங்கிறா, அவங்களுக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்க, குரு வாரத்தில் கேளுங்க, வியாழக்கிழமையில், அப்பா நீ கொடுக்க வேண்டிய பாக்கி இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையேன்னு கேளுங்க, கண்டிப்பாக வந்துடும். குரு உங்களுக்கு நன்மை செய்கிறார். ஏன்னா 10 அவங்களுக்கு அந்த குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிநாதனை பார்க்குறாரு. உங்கள் ராசியோட வீட்டில், உங்கள் ராசிநாதனோட வீட்டில் இருந்து உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். ஓரளவுக்கு பலம் இருக்கும் 28ஆம் தேதி வரைக்கும். அதுக்குள்ளே இந்த 28 டிசம்பருக்குள்ளே வர வியாழக்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணுங்க, யார் உங்களுக்கு பணம் தர வேண்டியிருக்கோ அவள்கிட்ட கேளு, கண்டிப்பாக கிடைக்கும். உழைக்கும் வர்க்கமுமே வியாழக்கிழமையில் என்ன சார் நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டேன்றீங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க, தாராளமாக ஃபைட் பண்ணலாம். அதே மாதிரி இல்லைப்பா இந்த வேலையில் ஒன்றுமே நடக்கலை, நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வெளியூர் வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வேறு கம்பெனிக்கு போகலான் இருக்கேன், வியாழக்கிழமையில் அப்ளிகேஷன் போடுங்க, கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மாணவர்களுக்கும் அப்படி தான். குருவாரத்தில் உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே, ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொல்லிட்டு படிக்கலாம் வியாழக்கிழமையில். அல்லது சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. சரஸ்வதி வித்தைக்கு அதிபதி சரஸ்வதி, அவளை வியாழக்கிழமையில் உட்காந்து சேவிச்சுட்டு நேற்று வரைக்கும் படிச்சதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த வியாழக்கிழமையிலேருந்து படிக்க ஆரம்பிக்கும், படிப்பு மைண்டில் ஏறும். இந்த மாதம் ஆண்டாள் மாதம், கல்யாண மாதம், கல்யாணத்துக்கு வரன் தேடின்னு இருக்கோம் சார், துளாராசியில் ஒன்றுமே நடக்க மாட்டேங்கிறது, 30 வயசாகிடுத்து, 28 வயசாகிடுத்து, போயிட்டே இருக்கு, எந்த வரன் கேட்டாலும் ஏதாவது ஒன்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணி விட்றான். கண்டிப்பாக வியாழன் வெள்ளியில் முயற்சி பண்ணும், நிச்சயமாக நடக்கும். அதே போல் இந்த மாதிரி வரன் வரல, அது ஆணோ அல்லது பொண்ணோ, கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கேன் வரவே மாட்டேங்கிறது அப்படின்னா ஆண்டாள் தாயாரோட மாதம் இது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதத்தில் 4 வெள்ளிக்கிழமை வருது. அந்த வெள்ளிக்கிழமைகளில் யாராவது ஒரு கன்னியா பொண்ணு, கன்னியா பொண்ணுன்னா கல்யாணம் ஆகாதவா இல்லை, குழந்தை, பீரியட் அட்டன் பண்ணாத குழந்தை, 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தை, அந்த மாதிரி ஒரு குழந்தை, ஏழை குழந்தை, அடுத்த வேளைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு குழந்தை கூப்பிட்டு வச்சு உங்களால் என்ன முடியுமோ, இட்லி தோசை இல்லை மோர் சாதம் என்ன முடியுமோ அதை போடுங்க. அந்த குழந்தைக்கு பிடிச்ச இதை கொடுங்க, ஒரு ஸ்வீட்டு சேர்த்து கொடுங்க, ஒரு சாக்லேட்டோ இல்லது கேசரியோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு 4வது வாரம் என்ன பண்ணுங்க, கடைசி வாரம், அந்த வாரத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருங்க, கவுனோ பாவாடை சட்டையோ. ஓகே, கன்னியா பொண்ணாக இருக்கணும், ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தையாக இருக்கணும்.
அதுக்கு பண்ணுங்கோ, கண்டிப்பாக வரன் தேடி தை மாதத்தில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஆண்டாள் மாதம் இது. ஓகே, இது அதே மாதிரி குழந்தை இல்லை சார், துளாராசியில் நான் குழந்தை இது பண்ணிகிட்டே இருக்கேன் வரவே மாட்டேங்கிறத அப்படிங்கிறவளுக்கு குரு சந்திரன் செவ்வாய் இது மாத ஆரம்பத்திலேயே வந்து ஒரு காம்பினேஷனில் உக்காண்டிருக்கா. ஓகே, அஞ்சுக்குடைய சனி அண்டு ராகு, இந்த ராகு குருவை பார்க்கறது. அஞ்சாம் இடத்துக்கு உங்களுக்கு மட்டும் அஞ்சு குடையவர் சனி, அஞ்சு குடைய சனி 5ல் உட்காந்துருக்கார். அஞ்சு குடைய 800 அதிபதி ராகு. ஏன்னா கும்பராசிக்கு 2 அதிபதி, ஒருத்தர் சனி, இன்னொன்று ராகு. விருச்சிக ராசிக்கு 2 அதிபதி, ஒன்று கேது, இன்னொன்று செவ்வாய். இந்த ராகு கேதுக்கு தான் இங்கே பவர் அதிகம் சனியை விட. அப்போ அந்த ராகு குருவை பார்க்குறார், புத்திரகாரனை பார்க்குறார். செவ்வாய் அண்டு சம்மந்தப்படுறது ராகுவை பார்க்கறது. செவ்வாயும் சந்திரன் தான் குழந்தை உண்டாக காரணம். பீரியடு நாள்லேருந்து 5வது நாள்லேருந்து 13வது நாள் கணவன் மனைவி கூடும்போது குழந்தை உண்டாயிடும். இதை மைண்டில் வச்சுட்டு இந்த ஆவரேஜ் வரும்போது இந்த மாதம் எல்லாமே ஒரு 3-4 நாள் கேப்பில் திரும்ப திரும்ப சந்திரன், செவ்வாய் அண்டு ராகு அண்டு குரு எல்லாம் ஒரு காம்பினேஷன் வந்துட்டே இருக்கு. அப்படி வரும்போது கன்ஃபார்மாக மேக்சிமம் இந்த மாதம் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சித்து பார்க்கலாம். இப்போது இந்த ராசியில் இருக்கிறவாளுக்கு என்ன வேணாலும் கஷ்டம் இருக்கட்டும், உடம்பு வயசான வாழ்க்கை உடம்பு சரியில்லை அல்லது வைத்திய பற்றாக்குறையாக இருக்குது, அவளுக்கு வைத்தியத்துக்கான வழி கிடைக்கும். மனசு சரியில்லை, தியானம் பண்ணுங்கோங்கிற டாக்டர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மெடிடேஷன் பண்ணுங்கோ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லி விடுறாங்க. மெடிடேஷன்னா ஒன்றும் இல்லை. thulam ராசிக்கு நரசிம்மர், இந்த நரசிம்மரை மனசில் தியானம் பண்ணிக்கோங்க, பயம் போயிடும். ஓம் நிருசிம்மாய நமஹ, ஓம் நிருசிம்மாய நமஹ, ஓம் நிருசிம்மாய நமஹ இதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் என்ன கோயில் வேணாலும் இருக்கட்டும், அந்த கோயிலில் ஒரு குடம் ஜலம் கொண்டு போய் கொடுங்க, நீர் வாட்டர் அதை கொண்டு போய் கொடுங்க அபிஷேகத்துக்கு. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும். எப்பப்போ முடியுறதோ ஒரு குடம் தண்ணி, திங்கள் வெள்ளின்னா பால், அது மாதிரி பக்கத்தில் செடி கொடி மரம் அதெல்லாம் இருந்தது சுற்றி அப்படின்னா ஒரு பக்கெட் தண்ணி எப்பப்போ போகிறீங்களோ அப்போல்லாம் கொடுங்க. ஏன்னா ஆக்சிஜனை மரம் செடி கொடி தான் தர்றது. நம்ம மூச்சு காற்று ஒழுங்காக இருக்கிறதே மரம் செடி கொடினால தான். அந்த மரம் செடி கொடிக்கு தண்ணி ஊற்றணும், உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும். மொத்தத்தில் துளாராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைய தான், கொஞ்சம் அவசரத்தனமும் இருக்குது, கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கணும். சுக்கிரன் 28ஆம் தேதி கும்பராசிக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மாத கடைசியில் மாத கடைசின்னு வராது, 10-12 நாள் கழிச்சு மிச்சம் இருக்கிற நாள் 18 நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோடு செயல்பட்டால் போதும். பெரியோர்கள் ஆலோசனை கேட்டால் போதும். துலா ராசிக்கு நன்மை அதிகம். நாராயணம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.